ஆறுங்கோ தானுறங்க ஆறு கடல் நீருறங்க சிறங்கம் தானுறங்க திருவாலக்கா உறங்க தானுறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாதியத்து கடக்குது வாரோசா. ஆத்து மல்ல தொட்டாலுமே கருத்தேரா போக மண்ண ஊத்தி வச்ச ரோசா பூவ போட மண்ண வெயிலுல தாங்கலையே தாங்கலையே ஆசை வச்ச எந்த வானா வாழ வச்சு பார்க்கலையே சேர்ந்திருந்த ஊரு சனம். அங்கம்மா அக்கா, என்னக்கா சோக பாட்டா இருக்குது? என்ன ஆச்சு? ஏன் இதுக்கு இந்த சோக பாட்டு? ஆடி வாங்கம்மா, சரியான நேரத்துல தான் வந்திருக்கிற. எனக்கு துக்க தொண்டை அடைக்கிற நிலைமையில இருக்கிறேன்டி நானு. என்ன அங்கம்மாக்கா, எல்லா நேரமும் நல்லா ஜாலியா கலகலப்பா இருப்பீங்க, எனக்கே நிறைய விஷயம் சொல்லி கொடுப்பீங்க, உங்களுக்கு ஒரு சோதனையா? என்ன ஆண்டவா இது, அங்கம்மாவுக்கே இப்படி ஒரு சோதனை? மங்கம்மா, என் கதைய சொல்றேன் கேக்குறியா? கொஞ்சம் காது கொடுத்து. அங்கம்மாக்கா சொல்லுங்க அக்கா, நான் கேட்காம எங்க போக போறேன்? எனக்கு உங்களை விட்டா யார் இருக்கிற அந்த ஊருல? எங்க வீட்டுல நல்லதுனாலும் முத வர ஆளு நீங்க தான், கெட்டதுனாலும் முத வர ஆளு நீங்க தான். எனக்கு பக்கபலமா தோள் கொடுத்து இருக்கிற ஒரே ஜீவன் நீ ஒரு ஆள் தான் அங்கம்மா. ஓ, உனக்காக நான் இருக்க மாட்டேனா என்ன சொல்லுக்கா? பரவாயில்லடி மங்கம்மா, ஒரு நாலு வார்த்தை ஆறுதலா சொன்ன பாரு, அது போதும் எனக்கு. கதை கேளு கதை கேளு, நான் ஏமாந்த கதை கேளு. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஏமாந்து போன கதைய நீ கொஞ்சம் கேளு. என்ன அங்கம்மாக்கா ராகலம் பலமா இருக்குது, அப்படி என்ன நடந்து போச்சு? காசு கொடுத்தாங்கல்ல உங்க வீட்டுல? அங்கம்மா, என் வீட்டு மருமவ இருக்கிறாள் கண்ணம்மா, அவ ஐயாயிரம் ரூபாய் பணத்தை பேங்க்ல போய் எடுத்துட்டு வந்தா. நான் என்ன கேட்டேன், எனக்கான பங்கு குடுடி அப்படின்னு கேட்டேன். அவ ஒரு நாடகத்தை போட்டு என்னை ஏமாத்திட்டா. அங்கம்மா என்ன சொல்ற? நாடகமா? என்ன நாடகத்தை போட்டா? ஏன் அங்கம்மா பேங்க்ல பணம் இல்லைன்னு சொல்லிட்டாளா? இல்ல எடுத்துன்னு வந்துட்டு பணம் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாளா? இல்ல செலவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாளா? இல்ல அப்புறமா தரேன் இப்போதைக்கு என்கிட்ட இல்லைன்னு சொன்னாளா? என்ன அங்கம்மா சொன்னா?
அப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்லடி மங்கம்மா. அவ என்ன தெரியுமா நாடகம் போட்டா? அந்த அம்மனே வந்து பேசுற மாதிரி என்கிட்ட நாடகம் போட்டா. அப்படியே அவ உடம்புல சாமி வந்துடுச்சா, அதனால வந்து என்கிட்ட வந்து என்ன தெரியுமா சொல்றா, உனக்கு இதுல பணம் எதுவும் பங்கு கிடையாது, நீ நம்ம கண்ணம்மா கிட்ட பணத்தை கேட்க கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட நாடகம் போடுறா. அங்கம்மாக்கா சரி விடுங்கக்கா, ஏதோ அவ உங்ககிட்ட பணம் தர விருப்பப்படல போல, அதனால தான் இப்படிலாம் பண்ணிருக்கா. சரி விடு, நான் தரேன் உனக்கு. என் கையில ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, உனக்கு ஆயிரம் ரூபாய் எனக்கு ஆயிரம் ரூபாய்க்கா, நம்ம ரெண்டு பேரும் செலவு பண்ணுவோம் சரியா? மங்கம்மா எனக்கு அது கூட வருத்தம் இல்லடியே. நான் அவளை ரொம்ப இதுக்கே கொடுமைப்படுத்துறேனா, இல்லை ஏதாவது நான் அவளை கடுமையா பேசுறேனா ஏசுறேனா? ஆ சொல்லு பாக்கோ. நான் எவ்வளோ பொறுமையா நடந்துக்கிறேன். என் மாமியார் எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க தெரியுமா? அந்த மாதிரிலாம் இவகிட்ட நான் நடந்துக்கிட்டா இவ தாங்குவாளா? மங்கம்மா நானே இதுக்கப்புறம் என் மாமியார் எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவகிட்ட நடந்துக்க போறேன் பாரு நானு. ஆ ஒரு ஐயாயிரம் ரூபாயில ஒரு ஆயிரமோ ஐநூறு எனக்கு கொடுக்காம ஏமாத்துறா இவ. இவகிட்ட இதுக்கப்புறம் என் மாமியார் மாதிரி நானும் மாற போறேன் பாரு. அங்கம்மா அங்கம்மா அந்த மாதிரிலாம் வேணாம் அங்கம்மா. நம்ம மாமியார் நடந்துக்கிட்ட மாதிரியே நம்ம மருமக கிட்ட நம்ம நடந்துக்க வேணாம். நம்ம மாமியார் நம்மள அவ்வளோ குடும்பப்படுத்தினாங்க, அதெல்லாம் இப்ப நினைச்சா கூட எனக்கு மனசு ஆற மாட்டுது. ஆமாண்டி மங்கம்மா, அது என்னமோ நெசந்தான். என் மாமியார் இருக்கிற மாதிரி ஒரு கதை சொல்றேன் கேளா. உங்ககிட்ட நான் இது வரைக்கும் சொன்னது கிடையாது பெருசா என் மாமியாரை பத்தி. ஏன்னா அதை நான் மறக்கணும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு அந்த எண்ணம் மறுபடியும் வந்துடக்கூடாது, நான் என் மருமகளை அது மாதிரி நடத்தக்கூடாதுன்றதுனால தான் அதை பத்தி பேசுறதே கிடையாது. கட்டிட்டு வந்த புதுசுல மண்டபத்துல இருந்து தாலி கட்டி இங்க வந்தோம். வலது காலை எடுத்து வைக்கணுமாமே உள்ள வரும்போது. ஆமாண்டி எங்கம்மா, நம்ம முத முத மாமியார் வீட்டுக்கு வரும்போது வலது காலை எடுத்து உள்ள வச்சுதான் வரணும். ஏன் அப்ப என்னாச்சு? மங்கம்மா எனக்கு தெரியும்டி, இப்ப தெரியும் எனக்கு. கல்யாணம் ஆன புதுசுல எனக்கு தெரியாது. அப்ப எனக்கு என்ன பதினெட்டு வயசு தான். எனக்கு அதை பத்தி விவரம் தெரியாம இடது காலை உள்ள வச்சுட்டேன் நானு. ஐயோ அதுக்கு போய் எங்க மாமியார் என்னென்ன பேசுனாங்க தெரியுமா என்ன?
அதுக்கப்புறம் எப்பயாவது ஏதாவது பிரச்சனை வந்தா கூட நான் உங்களுக்கு கேள்வி கேட்கும் போது கூட உனக்கு எந்த காலை உள்ள வச்சு வரணும்னு கூட தெரியாது, அறிவில்லாத முண்டமே அப்படின்னு அதையே சொல்லி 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 எத்தனை தடவை திரும்ப நான் காயப்படுத்திருக்கிறாங்க. அங்கம்மாக்கா, எனக்கும் கல்யாணம் ஆகி வந்த அன்னைக்கே ஒரு சம்பவம் நடந்துச்சு. முத ராத்திரிக்கு பால் காய்ச்சி வச்சிருந்தாங்க. என் மாமியார் என்ன சொன்னாங்க என்கிட்ட, எங்க அடுப்பாண்ட பால் காய்ச்சி இருக்குது, ரெண்டு பேரும் எடுத்துன்னு போயிட்டு குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்தேன், இருந்தது. சரி என்ன இது, நம்ம பால் குடிக்க மாட்டோமேன்னு சொல்லிட்டு அதை அடுப்புல வச்சு டீ தூள் போட்டு டீ போட்டு கொண்டு போயிட்டேன். அவ்வளோதான். இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக எங்க மாமியார் பெரிய ரகலையே உருவாக்கிட்டாங்கம்மா. அப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் அடிச்சு மாஞ்சி கத்தி எங்க வீட்டு சொந்தம் எல்லாம் ராத்திரியோ கிளம்பி போயிட்டாங்க. அடி பாவி. மொத ராத்திரிக்கே டீ கொண்டு போனியா? அடி மங்கம்மா, உலகத்திலே மொத ராத்திரிக்கு டீ கொண்டு போனது நீ ஒரு ஆளா தட்டி இருப்ப. யாராவது டீ போட்டு கொண்டு போவாங்களாடி? உன் கதைக்கு என் கதையே பரவாயில்ல போல. அக்கா, என் கதையை கேட்டா உங்களுக்கு சிரிப்பா இருக்குதா? ம், நீங்க மட்டும் என்ன, வலது காலை எடுத்து வச்சு வைக்கிறதுக்கு இடது காலை வச்சுங்க. நீங்க நீங்க ஏன் கதையை கேட்டு சிரிக்கிறீங்க? ஏண்டி மங்கம்மா, என்னதான் இருந்தாலும் ஒரு பக்கம் பழச நினைச்சு பார்த்தா சிரிப்பா தான் இருக்குது இல்ல? ஆமாங்கம்மா, ஒரு பக்கம் நமக்கு வருத்தமா இருந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்கு சந்தோஷமாவும் இருக்குது.